ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள். எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ஆறு கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு பெட்டி தக்காளியின் விலை ரூபாய் இரநூறு. வேந்தன் அவரிடம் உள்ள பணத்தின் பதிமூணு பெட்டிகளை வாங்கினார். ஒரு பெட்டியின் விலை ரூபாய் இரநூத்தி அறுபது என அதிகரித்தால் அவரிடம் உள்ள பணத்தை வைத்து எத்தனை பெட்டிகள் வாங்க முடியும்னு கேட்குறாங்க. அப்போது ஒரு பெட்டியின் விலை பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பெட்டியின் விலை is equal to ரூபாய் இரநூறு. இப்போது விலை அதிகரிக்கப்பட்ட அதிகரிக்கப்பட்ட ஒரு பெட்டியின் விலை ஒரு பெட்டியின் விலை ரூபாய் இரநூத்தி அறுபதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வாங்கப்பட்ட பெட்டி எவ்வளோன்னு தெரியாது. அடுத்ததுக்கு இதுக்கு எவ்வளோ வாங்கினாங்கன்னு தெரியாது, அதனால எக்ஸுன்னு எடுத்துக்கலாம். அப்போது வேந்தனால் வேந்தனால் வாங்கப்பட்ட வாங்கப்பட்ட பெட்டிகளின் எண்ணிக்கை பெட்டிகளின் எண்ணிக்கை எக்ஸ் என்க. பாருங்க, பெட்டியோட விலை அதிகமாச்சுன்னா பெட்டி வந்து குறைவாக வரும். அதனால் பெட்டிகளின் விலை அதிகரிக்கும் போது அதிகரிக்கும் போது பெட்டிகளின் எண்ணிக்கை குறையும். பெட்டிகளின் எண்ணிக்கை எண்ணிக்கை குறையும். அப்போ கொஞ்சிச்சுன்னா இது எதிர் விகிதத்தில் இருக்கும். அதனால எனவே இவை எதிர் விகிதத்தில் உள்ளன விகிதத்தில் உள்ளன. ஃபஸ்ட்டு வந்து பெட்டிகளின் எண்ணிக்கை பெட்டிகளின் எண்ணிக்கை இங்கே பெட்டிகளின் விலை பெட்டிகளின் விலை ரூபாயிலருந்துன்னு சொல்லியிருக்கறதுனால ரூபாயில் போட்டுருங்க. பெட்டியோட எண்ணிக்கை எவ்வளோ? ஃபஸ்ட்டு பதிமூணு, அது இரநூறுல வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்க ஒரு பெட்டி. அதுக்கப்புறம் எக்ஸ் எவ்வளோ வாங்குறாங்கன்னு தெரியாது, இரநூத்தி அறுபது. இதுக்கு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இது ஃபார்முலா பார்த்தீங்கன்னா therefore X one Y one is equal to X two Y டூன்னு வரும். அப்போது எக்ஸ் ஒன் என்னது? பதிமூணு பெருக்கல் இரநூறு is equal to X பெருக்கல் இரநூத்தி அறுபதுன்னு வரும். இங்கே பாருங்கள், இரநூத்தி அறுபது பெருக்கல்ல இருக்குதுங்களா, அந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறுமா? அப்போது பதிமூணு பெருக்கல் இரநூத்தி அறுபது பை இரநூத்தி அறுபது. அப்போது இதை நீங்கள் பதிமூணால் அடிச்சிங்கன்னா ஒரு பதிமூணு பதிமூணு, இது ரெண்டு பதிமூணு இருபத்தாறு, இந்த பூஜ்ஜியம் அப்படியே வரும். மறுபடியும் இருபதால் அடிச்சிங்கன்னா ஒரு இருபது இருபது, பத்து இருபது நூறுன்னு வரும். அப்போது இது எக்ஸ் மட்டும் மீறும். அப்போது பத்து is equal to x. அப்போ இது எக்ஸோட மதிப்பு என்ன வருது? பத்து. அப்போது அவங்க பத்து பெட்டிகள் தான் வாங்கியிருப்பாங்க. அப்போது தேர்ஃபோர் அவரிடம் உள்ள பணத்தில் பத்து பெட்டிகளை வாங்கலாம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ஆறு முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?